ஹாய் குட்டீஸ், இந்த வீடியோல நாம பார்க்க போறது SHAPES, வடிவங்கள். வாங்க பார்க்கலாம்.
நான் தான் சதுரம். என்ன ஸ்கொயர்னு சொல்லுவாங்க.
என்ன மாதிரி இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம வீட்ல இருக்கிற கடிகாரம், ஜன்னல்.
பெயர் செவ்வகம். என்னைய ரெக்டாங்கிள்னு சொல்லுவாங்க. வீட்ல இருக்கிற டிவி, நீங்க டெய்லி சாப்பிடுற சாக்லேட் என்ன மாதிரி இருக்கிறாங்க பாருங்க.
ஹாய் குட்டீஸ், நான் தான் வட்டம். எனக்கு இன்னொரு பேரு சர்க்கிள்.
நாம ஹோட்டல்ல சாப்பிடுற பீட்சா, பாதி கட் பண்ண ஆரஞ்சு, இவங்களும் என்ன மாதிரி இருக்காங்க பாருங்க.
நான் முக்கோணம். என்னை ட்ரையாங்கிள் என்று சொல்வார்கள்.
ரோடுல இருக்கிற அறிவிப்பு பலகை, அப்புறம் சிங்கிள் பீஸ் பீட்சா. நான் தான் உருளை. என்ன சிலிண்ட்ரிக்கல் ஷேப்க்குன்னு சொல்லுவாங்க.
மரத்தோட அடிப்பகுதி, நம்ம வீட்ல இருக்கிற சிலிண்டர், இவைகளெல்லாம் என்ன போல இருக்கும்.
நான் தான் ஸ்பியர், கோளம். நாம இருக்கிற பூமி, நாம விளையாடுற பந்து கோள வடிவில் இருக்கும்.
நான் தான் நீள்வட்டம். என்னை எலிப்ஸ்னு சொல்லுவாங்க.
முட்டை, முகம் பார்க்கிற கண்ணாடி, இவைகள் என்னை மாதிரி இருக்கும்.
நான் தான் கோன், கூம்பு. நீங்க சாப்பிடுற ஐஸ்கிரீம் என்னைய மாதிரி தான் இருக்கும்.
நான் கனசதுரம். என்னைய ஆங்கிலத்துல கியூப்னு சொல்லுவாங்க. நாம விளையாட யூஸ் பண்ற பகடைக்காய் என்ன மாதிரியே இருக்கும்.
நான் தான் ஸ்டார், நட்சத்திர வடிவம். கிறிஸ்மஸ்க்கு நம்ம வீட்ல கட்டுற ஸ்டார் என்னை மாதிரி இருக்கும்.
ஓகே குழந்தைகளா, அடுத்த வீடியோல உங்களை சந்திக்கிறேன். பாய் பாய்.